வாவ், குத்து விளக்கு புதுசா அந்த சிலையோட நல்லா அழகா இருக்குங்க, ஜோக்கா இருக்கு. இல்லைங்க, இந்த குத்து விளக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு வாங்குனது. பதினஞ்சு வருஷமா வச்சிருக்கீங்களா? என்னங்க சொல்றீங்க? இவ்ளோ கிளீனா ஷைனியா தக தகன்னு மின்னுது. என் வீட்ல கூட இப்படி இல்லைங்க. ஓ my God, இது எப்படி கிளீன் பண்ணி பாலிஷ் பண்றீங்க? உங்க சீக்ரெட் நான் சொல்லுங்க. சே சே, உண்மையை சொல்லிடுறேன், இது மட்டும் நான் சுத்தம் பண்ணலங்க. இது ஆக்சுவலி ஒரு ப்ரொஃபஷனல் சர்வீஸ் கிட்ட கொடுத்தோம். Cleanstant Metal Polishing ஒரு சர்வீஸ்ங்க. என் பையன் கொடுத்து கொடுக்க சொன்னேன். அவங்கள்ட்ட போய் கொடுத்த அந்த மாதிரி குத்து விளக்கு, குடம், ஸ்டாச்சு, பேசிக்கலி எந்த விதமான brass, copper, silver, stainless steel, prayers or decorative item எதுவா இருந்தாலும் அவங்க நல்லா பாலிஷ் பண்ணி கோல்ட் கோட்டிங் கூட செஞ்சு கொடுப்பாங்க. இதோட பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் கம்பேரிசனை பாத்தீங்கன்னு வைங்களேன், ஷாக் ஆயிருவீங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள்ட்ட ரிப்பேர் சர்வீசஸும் இருக்கு. ஸோ ஒரு விளக்கோ ஒரு ஸ்டாச்சு ஏதாச்சும் உடஞ்சிருந்தா அவங்க அதெல்லாம் ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. அவங்களோட கலெக்ஷன் பாயிண்ட் ஈப்போ, சுபாங், ஜோஹோ, சிங்கப்பூர்ல இருக்கு. உங்க ஐட்டம் போய் நீங்க அவங்கள்ட்ட கொடுக்கலாம். அவங்க அங்கிருந்து ஹெட் குவார்டர்ஸ்க்கு எடுத்து போய் க்ளீன் பண்றது, பாலிஷ் பண்றது, கோட் பண்றது, ரிப்பேர் பண்றது எதுவாக இருந்தாலும் செஞ்சு மறுபடியும் எடுத்து வருவாங்க. நீங்க அங்கிருந்து கலெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ உங்க வீட்ல இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருந்துச்சுன்னா please give it to Cleanstant Metal Polishing. Trust me, they do an amazing job.
நீங்க நார்தர்ன் ரீஜன்ல இருக்கீங்கன்னா கிளீன்ஸ்டன்ட் ஈ போல இருக்கு. அதுவே சென்ட்ரல் ரீஜன் கஸ்டமர்னா நாங்க செலங்கோ சுபாங்ல இருக்கோம். சதர்ன் ரீஜன் அப்புறம் சிங்கப்பூர் கஸ்டமர்ஸுக்காக நாங்க டிவைன் ஹோமோட பார்ட்னர் பண்ணி ஜோஹர்ல உங்களுக்காக கேட்டர் பண்றோம். சோ கிளீன்ஸ்டன்டோட சோஷியல் மீடியா பேஜஸ ஃபாலோ பண்ணுங்க. எங்க வீடியோஸை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் அண்ட் ரீபோஸ்ட் பண்ணுங்க.